Hi friends, welcome back to Prasanna's samayalarai. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சத்து மாவு கஞ்சி எப்படி செய்ய பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கேழ்வரகு அரை கிலோ எடுத்திருக்கேன், கருப்பு கவுனி அரிசி, சிவப்பரிசி, பாதாம் நூறு, பூங்கார அரிசி, முந்திரி, பச்சைப்பயிறு, பொட்டுக்கடலை, கம்பு, கோதுமை, ஜவ்வரிசி, கருப்பு உளுந்து, வெள்ளை சோளம், பார்லி, மல்லாட்டை, கருப்பு கொண்டக்கடலை, சுக்கு, ஏலக்காய், மஞ்சள் சோளம். இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடணும். தீயாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சத்து மாவு வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நான் எல்லாமே கோதுமை, கம்பு இது எல்லாமே நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேன். கேழ்வரகு மட்டும் அரை கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் குவான்டிட்டி ரைஸ் பண்ணிக்கோங்க. இந்த சத்து மாவு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். பசங்களுக்கு டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதிலாக காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் இந்த மாதிரி சத்து மாவு கஞ்சி அரைச்சி வச்சுக்கிட்டு பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இது எல்லா பொருளையும் நான் தனித்தனியாக வறுத்து எடுத்துட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த சத்து மாவுக்கு தேவையான எல்லா பொருளையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த சத்து மாவு அரைப்பதற்கு இருபது வகையான சிறுதானிய பொருட்கள் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த இருபது வகையான பொருள் என்னன்னு திருப்பி நான் உங்களுக்கு ஒரு தடவை சொல்கிறேன். மக்காசோளம், பார்லி, வெள்ளை சோளம், கோதுமை, கேழ்வரகு, கருப்பு கொண்டக்கடலை, வெள் வேர்க்கடலை, எள்ளு, பாதாம், முந்திரி, சுக்கு, ஏலக்காய், பச்சைப்பயிறு, கருப்பு உளுந்து, கம்பு, ஜவ்வரிசி, கருப்பு கவுனி அரிசி, சிகப்பரிசி, பூங்கார அரிசி, பொட்டுக்கடலை. இந்த இருபது பொருட்களையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நம்ம வறுத்து வச்ச பொருளை ஃபுல்லாக மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோ இப்போ சத்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி கஞ்சி காய்ச்சறதுன்னு வாங்க பார்ப்போம். இப்போ இந்த சத்து மாவு எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சத்து மாவு அரைச்சி மூணு மாதம் வரைக்கும் வெளில வச்சிங்கன்னா வண்டு பிடிக்காது. நீங்கள் என்ன தான் வறுத்து அரைச்சாலும் மூணு மாதத்துக்கு அப்புறம் லைட்டாக வண்டு வர ஆரம்பிக்குது. அதனால் நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கெடாமல் இருக்கும், வண்டு பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த சத்து மாவு கஞ்சிக்கு நான் அரைச்சி வச்ச சத்து மாவு இந்த ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக பாலில் செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். நான் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இனிப்புக்கு வெல்லம், தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு உப்பு, இதெல்லாம் சேர்த்து இப்போ நான் எப்படி காய்ச்சதுன்னு காட்டுறேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிட்டு அப்புறம் அடுப்பில் வைங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாகிடும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிச்சாச்சு, மாவு கட்டி இல்லாமல். இப்போ இன்னொரு டம்ளர் பால் சேர்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு டம்ளரு, ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் பால். இப்போ காய்ச்சின பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ இது லைட்டாக பபுள்ஸ் வர வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக வைங்க. இப்போ இது நல்லா லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். உப்பும் தேவையான அளவு, உங்களுக்கு இனிப்பு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம், உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வெல்லம் போடுறேன். வெல்லம் முன்னாடியே சேர்த்துறாதீங்க, வேகாது. அதனால் லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறம், கொதி வந்ததுக்கப்புறம் வெல்லம் சேருங்க. இப்போது நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த அளவுக்கு திக்னஸில் குடிப்பாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா பாலோ தண்ணியோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு திக்னஸில் எடுத்துக்கிறேன். இப்போ சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு டீ காஃபிக்கு பதிலாக இதை கொடுக்கலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக, சூப்பராக, ஹெல்த்தியாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Okay, bye friends, thank you for வாட்சிங்.